Hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ டபிள்யூ டபிள்யூ ஹிஸ்டரியில் இருந்ததுலேயே ஒஸ்ட்டு யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ண ஸோ ஒரு டாப் டென் ரெஸ்லர்ஸை பார்க்க போகிறோம். ஸோ அதாவது ஸோ அதாவது ஒரு டபிள்யூ டபிள்யூ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு டைட்டில் கொடுக்குற கொடுக்குறாங்க அப்படியாச்சுனாலே ஸோ அவங்க வந்து ஒரு பெஸ்ட்டான ரெஸ்லர்ஸாக தான் இருப்பாங்க. பட் இவங்க கிட்டலாம் ஏன்டா கொடுத்தோம் அப்படின்னு கூட நினச்சிருக்காங்க. ஸோ அதுக்கான காரணம் என்னன்னா, ஸோ இவங்க வந்து ஃபிட்னஸில் வேற லெவலாக இருப்பாங்க, ரெஸ்லிங் ஸ்கில்ஸில் நல்லா இருப்பாங்க, குறிப்பாக ஃபேன்ஸுகளுக்கே இவங்கள நல்லா பிடிக்கும். அப்போ ஏன் இவங்கள்ட்ட இருந்து அந்த டைட்டிலெல்லாம் மீண்டும் வாங்கினாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இவங்கள்ட்ட ஒழுங்கான ப்ரோமோ ஸ்கில்ஸ் இருக்காது. ஸோ குறிப்பாக வந்து டபிள்யூ டபிள்யூ அதாவது ஒரு சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சிருக்காங்க அப்படியாச்சுன்னா, ஸோ அவங்க வாரம் வாரம் வீக்லியில் ஒரு ப்ரோமோ பார்த்தீங்கன்னா மக்களிடையே பேசும்போது வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா கூஸ் பம் ஏறணும், இன்டரப்ட் ஆகணும். ஸோ அவங்களே சேன் பண்ண வைக்கணும். ஸோ ஹீல் ரெஸ்லர்ஸாக இருந்தால் ஸோ அவங்களும் வேறு லெவலில் மூவ் பண்ண வைக்கணும். ஸோ ஃபேன்ஸ் மொத்தத்தில் அந்த ரெஸ்லரை பார்த்து இன்டரப்ட் ஆகி இருக்கணும். ஸோ பட் இவங்ககிட்ட இவங்களுக்கும் ஒழுங்காக ப்ரோமோ பேச தெரியாதனால ஸோ அங்கே இருக்கிற அமெரிக்கன் ஃபேன்ஸும் பார்த்தீங்கன்னா ஸோ இவங்ககிட்ட ஒரு பெரிய லெவலில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஸோ இவங்கள பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கண்டுவிடாமல் இருந்ததுனால மீண்டும் அவங்கள்ட்ட இருந்து டைட்டிலை வாங்கிட்டாங்க. ஸோ அப்படி திறமைகள் இருந்தும் ப்ரோமோ பேச தெரியாமல் அதுவும் யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ண பிறகு ஸோ டபிள்யூ டபிள்யூ வேற இந்த ப்ரோமோ ஸ்கில் இவங்கள்ட்ட இல்லாதனாலே மீண்டும் அந்த டைட்டிலை பிடுங்கின. ஸோ அந்த பத்து ரெஸ்லர்ஸை பற்றினா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆல்ல போடுங்க. அப்போ தான் தினம் தினம் போடுற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ அந்த வகையில் டென்த்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன் யாருன்னா ரூசோ தான். ஸோ குறிப்பாக ரூசோவை பற்றி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ அவர் டபிள்யூ டபிள்யூக்கு மீண்டும் வந்துட்டார். ஸோ அதனால இதுக்கு மேலே அவர் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதாவது அவர் வந்து ஒரு ரஷ்யன் நாட்டை சேர்ந்தவர். ஸோ இதனால அவருக்கு அவ்வளோ இதெல்லாம் இங்கிலீஷ் பேச வராது. ஸோ ரஷ்யன் லாங்குவேஜையும் இங்கிலீஷையும் ஒரு மாதிரி கலந்து பேசுவார். எப்படியோ இங்கிலீஷ் வேர்ட்ஸ் வந்துடும், பட் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அது அங்கே இருக்கிற மக்களுக்கு ஒரு ரசனையாக இருக்குது. ஸோ இப்போ வடக்கு இப்போ நம்ம நாட்டில் வந்து அதாவது இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஒரு வடக்கு சைடில் இருந்து ஒருத்தன் வந்து நம்மள்ட்ட தமிழில் பேசினாலுமே அது ஒரு மாதிரி இழுத்து இழுத்து பேசுவானுங்க. ஸோ அது நம்மளுக்கு எந்த அளவுக்கு புரியாதோ. ஸோ அதே மாதிரி தான் அவர் ஒரு ரஷ்யன் லாங்குவேஜையும் த அங்கே இருக்கிற இங்கிலீஷையும் பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி ஸோ பேசுகிறப்ப அங்கே இருக்கிற ஃபேன்ஸுகளுக்கு அது ஒரு சாம்பியன் ஃபீல், அந்த கெத்து பார்த்தீங்கன்னா அப்படி இருக்காது. ஸோ இதனாலே வந்து நம்ம ரூசோவுக்கு வந்து டபிள்யூ டபிள்யூ அந்த யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்பை ஏன்டா கொடுத்துதான் ஆயிடுச்சு. ஸோ குறிப்பாக அப்போ அவர் அவ்வளோ நாள் எப்படி ப்ரோ தாக்கு பிடிச்சாரு அப்படின்னு கேட்டாச்சுன்னா, ஸோ நம்ம லேனா தான் வந்து அங்கே இருக்கிற ஃபேன்ஸ் அவருக்காக பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணி பார்த்தீங்கன்னா பேசுவாங்க. ஸோ கொஞ்சம் கெத்தாக தான் இருந்தார். பட் அவருக்கு ப்ரோமோ ஸ்கில் இல்லாதனால பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ இதை வந்து கொஞ்சம் வருத்தப்பட்டிருக்காங்க. ஸோ குறிப்பாக இவர் மூணு தடவை யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியனாக இருக்காரு. யாரெல்லாம் தோக்கடிச்சிருக்காருன்னா, ஸோ ஷேமஸ், கலிஸ்டோ, ஷின்ஸ்கே நாகமுரா. ஸோ இவங்க மூணு பேர்த்தையும் தோக்கடிச்சு ஸோ இவர் வந்து டைட்டில் வின் பண்ணியிருக்காரு. ஸோ மீண்டும் இவர் அந்த மூணு டைட்டிலும் யார்கிட்ட தோத்துருக்காரு அப்படின்னு கேட்டாச்சுன்னா, so Shinsuke Nakamura, Roman Reigns, John Cena. So இப்படி இவங்க மூணு ஒருத்தர் தோத்துருக்காரு. ஸோ அடுத்ததாக டாப் நைன்த்து பிளேஸில் வந்து ஸோ ஒர்லாண்டோ ஜோர்டன் தான். ஸோ குறிப்பாக இவர் ஒரு தடவை வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியனாக இருக்கார். ஸோ ஜான்சனாவை தோக்கடிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு டைட்டில் வின் பண்ணியிருக்காரு. ஸோ கிறிஸ்பன் ஆகிட்ட ஸோ டைட்டிலாக தோத்துருக்காரு. ஸோ குறிப்பாக இவருக்கும் ப்ரோமோ பேச அவ்வளோவா வராது. ஸோ இதனால இவர்கிட்ட இருந்து உடனே பார்த்தீங்கன்னா ஸோ டைட்டிலில் டபிள்யூ டபிள்யூ பிடிங்கிட்டாங்க. ஸோ அடுத்ததாக டாப் எயித்து பிளேஸில் வந்து நம்மளோட மேட் ரிடில் தான் இருக்கார். ஸோ குறிப்பாக மேட் ரிடில் ஸோ அவரோட கரியரில் டபிள்யூ டபிள்யூல ஒரு தடவை வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியனாக இருக்கார். ஸோ யாரை தோக்கடிச்சு சாம்பியன் ஆனார்னா பாபி லெஸ்லி தான். ஸோ யார்கிட்ட தோத்துருக்காருன்னா ஷேமஸ்ட்ட தோத்துருக்காரு. ஸோ குறிப்பாக வந்து அதாவது என்ன ப்ரோ நம்மளோட மேட் ரிடில் தான் நல்லா இங்கிலீஷ் பேசுவார். ஸோ அது மட்டும் இல்லாமல் எல்லா ஃபேன்ஸுகளுக்கும் அவர் நல்லா பிடிக்கும். ஸோ இவர் எந்த லெவலில் ஒஸ்ட்டான ஒரு யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு கேட்டாச்சுன்னா, ஸோ அதாவது இவரை பார்த்தா அதாவது வந்து ஒரு நல்ல திறமை உள்ள ஒரு ஃபைட்டிங் ஸ்கில் உள்ள ஒரு நல்லவர் தான். ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட எந்த ஒரு குறைகள் கிடையாது. ஏன்னா இவர் வந்து அந்த யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்பை மட்டும் ஜெயிச்சு அவர் ஒரு தனி டிஃபெண்டிங்காக இருந்து ஒரு நல்ல அதாவது அவரோட டைட்டில் ரெயினை சூப்பராக கொண்டு போயிருக்கலாம். ஆனால் இவர் என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டீங்கன்னா, ஸோ அந்த டைமில் வந்து நம்ம ஆர்கே ப்ரோ டீமை உருவாக்குறதுல ஸோ டபிள்யூ டபிள்யூ ரொம்ப ரொம்ப முன்மரமாக இருந்திருந்தாங்க. ஸோ இதனால வந்து நம்ம ரிடில் என்ன பண்ணிட்டாருன்னா, ஸோ டைட்டிலை ஜெயிச்சதுக்கு அப்புறம் கூட ஸோ ஹே ரேண்டி ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரேண்டியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பெருசாக கொண்டுட்டு போயிட்டு இருந்தாரு. ஸோ இதனாலே அவரோட டைட்டில் ரெயின் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பார்த்தீங்கன்னா சரியில்லை. ஸோ இதனால இவர் வந்து ஒரு ஒஸ்ட் சாம்பியன் அப்படிங்கிற மாதிரி கருதுறாங்க. ஸோ இதெல்லாம் மேட்ரு என்னன்னா, அவர் யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்பை தோத்த உடனே நம்மளோட ரேண்டி ஆர்டன் கூட டீம் அப் பண்ணி டேக் டீம் சாம்பியன்ஷிப்பையும் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிட்டாங்க. ஸோ குறிப்பாக ரேண்டி அதாவது ரிடில் தோக்கச்சதுக்கு ஸோ இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஸோ பேசிக்கலி ஸோ ப்ரோமோ காரணமாகவும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அடுத்ததாக செவன்த்து பிளேஸில் வந்து நம்மளோட பாபி லாஷ்லி தான். ஸோ குறிப்பாக வந்து பாபி லாஷ்லி வந்து ஒரு மிகப்பெரிய லெஜண்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ அவர் வந்து ஒரு பெஸ்ட்டு யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன் தான். பட் இதில் எந்த அடிப்படையில் கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ அவர் அந்த டூ தௌசண்ட் ஃபைவ் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா முதல் முதல் பார்த்தீங்கன்னா அவரோட டைட்டில் ஜேபிஎல்கிட்ட இருந்து ஜெயிச்சிருப்பாரு. ஸோ ஜேபிஎல்கிட்ட ஜெயிச்சு நம்மளுடைய ஃபின்லேகிட்ட பார்த்தீங்கன்னா அந்த டைட்டில் தோற்றுருப்பாரு. ஸோ அந்த டைமில் வந்து ஸோ அவர் வந்து அவரோட டைட்டில் யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா ஸோ ஒழுங்கான ஒரு ரெயின் யாருக்கும் அவ்வளோ பிடிக்கல. ஸோ காரணம் என்னென்னா, ஸோ அவருக்கு ப்ரோமோ பேசுறதுக்கு அவ்வளோ வராது, மைக் ஸ்கில்ஸ் சுத்தமாகவே அந்த டைமில் கிடையாது. ஸோ இதனால வந்து அந்த டைமில் வந்து அவர் ஒரு மொக்க சாம்பியன் தான். ஸோ அதுக்கும் அப்புறம் வந்து அப்போலோ குரூஸ்டா வின் பண்ணார். ஸோ ஆஸ்டின் தியரிட்டே வின் பண்ணார். ஸோ அந்த டைம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறமே வந்து அவர் ரெண்டு தடவை வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன் ஆயிருக்காரு. ஸோ அந்த டைமில் வந்து அவர் ஒரு பெஸ்ட்டான சாம்பியன் தான். ஏன்னா அப்போ வந்து அவர் கூட இருந்தது வந்து ஸோ எம்விபி இருந்தார். குறிப்பாக ஹேட் பிஸ்னஸ் அப்படிங்கிற ஒரு டீம் பார்த்தீங்கன்னா அந்த லாக்டவுன் டைமில் ஸோ இவங்க வேற லெவலில் கொண்டு போனாங்க, பயங்கரமான டாமினேட்டட் டீமாக இருந்திருந்தாங்க. ஸோ இதனால வந்து இவர் வந்து ஒரு பெஸ்ட்டு யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன் தான். பட் இருந்தாலும் இவரோட முதல் டைட்டில் முதல் டைம் யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்பை ஜெயிக்கிற டைமில் ரொம்ப சொதப்பி இருந்தார். ஸோ இதனால இவரை வந்து ஒரு ஒஸ்ட் சாம்பியனாக க கருதுறாங்க.
பட் அதுக்கப்புறம் அவர் ஜெயிச்சா ரெண்டு தடவை யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்பை வேற லெவலில் பார்த்தீங்கன்னா அவர் சூப்பராக கொண்டு போயிருந்தார். அடுத்ததாக சிக்ஸ்த்து பிளேஸில் வந்து அண்ட்ராடை தான். ஸோ குறிப்பாக அண்ட்ராடை வந்து ஒரு மெக்சிகன் ரெஸ்லர். ஸோ இதனால் அவருக்கு இங்கிலீஷ் ப்ரோமோலாம் ஸோ அவ்வளோ பேச வராது. ஸோ குறிப்பாக இவர் ஒரு தடவை வந்து டபிள்யூ டபிள்யூல ஸோ யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியனாக இருந்தார். ஸோ அந்த டைமில் இவருக்கு பதிலாக ப்ரோமோ பேசுறது, ஸோ அதாவது நம்ம ரூசோவோட கதை தான். ஸோ ரூசோ அதாவது ஸோ நம்ம அண்ட்ராடைக்கு வந்து நம்மளோட சலீனா வெகா தான் பார்த்தீங்கன்னா ப்ரோமோ இது எல்லாமே கட் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைமில் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லாஸ், அது ஒரு டீம் லாஸ் அத்தரிஸா ஏதோ ஒரு டீமில் பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம அண்ட்ராடைக்கு பதிலாக ஸோ சலீனா வெகா பார்த்தீங்கன்னா ப்ரோமோ பேசி இது பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு நல்ல சாம்பியனாக தான் இருந்தார். பட் அந்த டைமில் இவரோட ப்ரோமோ ஸ்கில் அந்த அளவுக்கு எடுபடாது. டாப் ஃபிஃப்த்து பிளேஸில் வந்து நம்மளுடைய ஆஸ்டின் தீரி தான் இருக்காரு. ஸோ குறிப்பாக ஆஸ்டின் தீரி எந்த அளவுக்கு ஒரு ஒஸ்டான சாம்பியன் அப்படிங்கிறத டபிள்யூ டபிள்யூ கண்டுபிடிச்சாங்கன்னா, ஸோ இவர் வந்து டபிள்யூ டபிள்யூல ரெண்டு தடவை யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியனாக இருந்திருக்காரு. ஸோ யாரை தோக்கடிச்செல்லாம் ஜெயிச்சிருக்காருன்னா ஃபின் பேலரையும் செத் ராலன்ஸையும் தோக்கடிச்சு இவர் சாம்பியனாக இருக்காரு. ஸோ யாருக்கிட்ட தோத்துருக்காருன்னா ஸோ பாபி லாஷ்லிட்டையும் ரே மிஸ்டீரியோட்டையும் இவரோட டைட்டில் தோத்துருக்காரு. ஸோ குறிப்பாக வந்து ரெசல்மேனியா தேர்ட்டி நைன் அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஸோ ஜான்சன் ஆகியும் நம்மளுடைய ஆஸ்டின் திரிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோமோ நடந்துட்டு இருக்கும். ஸோ அந்த ஸ்பீடில் அந்த ரெசல்மேனியா மேட்ச் நடக்கும். ஸோ அப்போ இவங்களுக்குள்ள ஒரு ஃபீல்டு நடக்கும். ஸோ அப்போ இவங்களுக்குள்ள ஒரு ப்ரோமோ பேட்டில் நடந்துட்டு இருக்கப்போ ஸோ இவருக்கு வந்து அந்த அளவுக்கு ஜான்சன் ஆகி ஈக்குவலாக வந்து ப்ரோமோ பேசியிருக்க முடியாது. ஸோ ரொம்ப சொதப்பி இருப்பார். ஸோ அதையும் கிண்டல் அடித்து ஜான்சனாக நிறைய தடவை பேசியிருப்பார். ஸோ இதனாலே பார்த்தீங்கன்னா இவர் வந்து அந்த ப்ரோமோ வந்து ஒரு அவ்வளோ சரியில்லாத ஒரு ஒஸ்ட் சாம்பியன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ மற்றபடி ஆஸ்டின் திரி வந்து ஸோ மற்ற டைமில் மைக்கில் பேசுகிறப்பெல்லாம் ஸோ புகுந்து நல்லா விளையாடுவார். பட் அவர் அந்த சாம்பியனாக ஸோ அந்த ஒரு தனி, அதாவது ஒரு சாம்பியன் ஆகிட்டுனா ஸோ பர்டிகுலராக வந்து அவர் ஒரு சாம்பியன் மாரி ஸோ ப்ரோமோ பேசணும். ஸோ அந்த அளவுக்கு இவர் வந்து இன்னும் ஸ்கில்லை இதுன்னு டெவலப் பண்ணல. ஸோ சும்மா கண்டமணிக்கு பார்த்தீங்கன்னா பேசுகிறதுல வேணால் நல்லா பேசுவார். மற்றபடி அந்த சாம்பியனாக இருக்கப்போ சில விஷயங்கள் தரவாக பேசணும், அது தரவுனஸ் இவர்கிட்ட இல்லை. ஸோ அடுத்ததாக ஃபோர்த்து பிளேஸில் யார் இருக்கான்னு பார்க்குறதுக்கு முன்னால் ஸோ நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலான்னா கரெக்டாக சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லாம் அல்ல போடுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வெளியே கொஞ்சம் மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ அதனால நாய்ஸ் கொஞ்சம் ஏதாவது கரமரன்னு இருந்துச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ டாப் ஃபோர்த்து பிளேஸில் யார் இருக்காங்கன்னா ஸோ அப்போலோ குரூஸ் தான் இருக்காரு. ஸோ குறிப்பாக அப்போலோ குரூஸை பொறுத்த வரைக்கும் ரெஸ்லிங் ஸ்கில் சூப்பராக பண்ணுவார். ஸோ வெல் டேலண்ட்டு, கிரேட்டான ஃபிசிக் வச்சிருப்பாரு. ஃபிசிக்கல் எந்த குறை கிடையாது, தாறுமாறாக வச்சிருப்பாரு. ஸோ இவரு குறிப்பாக வந்து டபிள்யூ டபிள்யூல ஒரு தடவை யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியனாக இருக்காரு. ஸோ அண்ட்ராடவே தோக்கடிச்சு இவர் சாம்பியனாக இருப்பார். பாபி லெஸ்லி கிட்ட ஒரு டைட்டில் தோத்துருப்பாரு. ஸோ குறிப்பாக இவருக்கு வந்து ஒரு பிக்கஸ்ட் வீக்னஸே வந்து நம்மளுடைய அவருடைய மைக் ஸ்கில் தான். ஸோ குறிப்பாக தலைவனுக்கு மைக் ஸ்கில் சுத்தமாகவே வராது. ஸோ இதனால இவரோட டைட்டில் இருந்து ரொம்ப இதாகி போச்சு. ஸோ அதுக்கப்புறம் இவர்கிட்ட இருந்து ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் அப்பா நம்ம டாம் பாபி லெஸ்லிக்கு ஒரு இதாகிடுச்சு. டாப் த்ரீல வந்து நம்மளோட ரிக்கோஷீட் தான் இருக்காரு. ஸோ குறிப்பாக ரிக்கோஷீட்டை பொறுத்த வரைக்கும் அவர் எவ்வளோ லெவலுக்கு ஒரு fighting skill, technique skill, flying moves எல்லாம் எவ்வளோ யூஸ் பண்ணார் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ரிக்கோஷீட்டுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி ஸோ அவர் வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்பை ஜெயிக்க வச்சாங்க. பட் அவர் அந்த டைட்டில் ஒழுங்காக கொண்டு போனாரான்னா ஃபைட்டிங் ஸ்கில்லு, டிஃபெண்டிங் லெவலுக்கும் பரவாயில்ல, மற்றபடி ப்ரோமோ ஸ்கில்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. ஸோ அதெல்லாம் பேசுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. ஸோ அந்த ரிங்கில் நிறையா வந்து திக்கி திக்கி இல்லாமல் பேசியிருக்காரு. ஸோ இதனாலே வந்து இவர் வந்து ஒரு ஒஸ்ட் சாம்பியன் அப்படிங்கிற மாதிரி கருது கருதலாம். டாப் டூவில் யார் இருக்காங்கன்னா கலிஸ்டோ தான் இருக்காரு. ஸோ சொன்னோன்னே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். யா, கலிஸ்டோ வந்து ஒரு மெக்சிகோ ரெஸ்லர். ஸோ அவரால் சுத்தமாகவே இங்கிலீஷ் பேச தெரியாது. ஸோ இருந்தாலுமே இவரை வந்து எல்லா ரஸ் ஃபேன்ஸுகளுக்கும் பிடிக்கும். ஸோ ரெண்டு தடவை வந்து இவர் யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சிருக்காரு. ஸோ அல்பர்டோ டெல்ட்ரியோ அண்டு நம்மளுடைய ரியோ அல்பர்டோ டெல்ட்ரியோ தான் ரெண்டு தடவை தோக்கடிச்சு ரெண்டு தடவை யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சிருக்காரு. ஸோ யார்கிட்டலாம் தோத்துருக்காருன்னா ஒன்று அல்பர்டோ டெல்ட்ரியோட தோத்துருக்காரு. ஸோ இன்னொரு தடவை ரூஸ் அவுட் ஆஃப் பத்தினா டைட்டிலில் தோத்துருக்காரு. இவர் ஏன் ஒஸ்ட்டு சாம்பியன்னா ஸோ ப்ரோமோ வைஸ் மட்டுமே. ஸோ குறிப்பாக வந்து நான் இப்போ இந்த வீடியோவில் சொல்கிற பத்து பேருமே வந்து ஒரு நல்ல சாம்பியன்ஸ் தான். ஸோ அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பட் இவங்களை எதுக்காக நான் ஒரு ஒஸ்ட் அப்படிங்கிற மாதிரி பிரிக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ ப்ரோமோ வாரியாக மட்டும்தான். ஸோ இங்கே பத்து பேர்த்துக்கும் ப்ரோமோ சரியாக பேச தெரியாது. ஸோ இதனால இந்த ப்ரோமோ வாயிலாக பேச தெரியாத ஒரு பத்து ஒஸ்ட்டு யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியனாக தான் ஸோ நான் வந்து இந்த வீடியோவில் பிரிச்சிருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் டேய் இவன் நான் ஒரு ஒஸ்ட்டுன்னு சொல்லிட்டான், பாபி லெஸ்லி ஒஸ்ட்டுன்னு சொல்லிட்டான், ரிக்கோஷிட் ஒஸ்ட்டுன்னு சொல்லிட்டான், ஸோ இப்படி பெரிய பெரிய ரெஸ்லர்ஸ் எல்லாம் இவன் ஒஸ்ட்டுன்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லக்கூடாது. இவங்களுக்கெல்லாம் ஒழுங்காக ப்ரோமோ பேச தெரியாது. ஸோ அதனால இவங்க வந்து ஒஸ்ட்டு யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியனாக இதில் பிரிக்கிறோம், அவ்வளோதான். ஸோ அடுத்ததாக டாப் ஒன்ல பார்த்தீங்கன்னா ஜாக் ஸ்வாகர் தான். ஸோ குறிப்பாக இவர் ஒரு தடவை டேக் யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன் ஆயிருக்காரு. ஸோ சாக் ரைடரை தோக்கடிச்சு பார்த்தீங்கன்னா சாம்பியனாக இருப்பார். சாண்டினோ மெர்மலார்ட்ட பார்த்தீங்கன்னா டைட்டில் தோற்றுருப்பார். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நடந்த காலங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. ஸோ அதாவது இவருக்கும் சுத்தமாகவே பார்த்தீங்கன்னா மைக் ஸ்கில் கிடையாது. ஸோ இவருக்கு உதவி பார்த்தீங்கன்னா மைக் ஸ்கில்ல இவருக்கு ப்ரோமோ பண்ணி கொடுத்தது யாருன்னு கேட்டிங்கன்னா விக்கி கராரோ மட்டும் தான் அவங்களும் பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ இதனாலே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜாக் ஸ்வாகர் வந்து ஒரு ஒஸ்ட்டு ப்ரோமோ ஸ்கில்ல கொண்ட ஒரு யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியனாக பார்த்தீங்கன்னா இருந்திருக்காரு. ஸோ அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. ஸோ இந்த டாப் டென்னில், அதாவது இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஒஸ்ட்டு மைக் ஸ்கில்ல கொண்ட டாப் டென் யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியனாக பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ இதில் உங்களுக்கு எந்த ரெஸ்லர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச ஒரு யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன் அப்படிங்கிற உங்களோட கருத்தாக கமெண்ட்ல லீவ் விடுங்க. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முதல் முதல்ல பார்க்குறீங்க அப்படியாச்சுன்னா ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் அல்ல பண்ணுங்க. Thank you so much.